வணக்கம் நண்பா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் நம்ம எல்லாரோட லைஃப்லயும் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். காலையில எந்திரிச்சதுல இருந்து நைட்டு தூங்குற வரைக்கும் நாம எல்லாரும் எதை நோக்கி ஓடுறோம்? மணி, மணி, மணி. நம்மள பல பேர்கிட்ட கேட்டா என்ன சொல்லுவோம்? மச்சான், எனக்கு அந்த பிசினஸ் பண்ண ஆசைடா, ஆனா கையில காசு இல்ல. எனக்கு பெரிய ஆளா வரணும்னு ஆசை, ஆனா எங்க அப்பா பணக்காரன் இல்லையே. எனக்கு லக்கே இல்ல மச்சான், அதனா நான் இப்படி இருக்கேன். இப்படி இல்லாத ஒன்ன நினைச்சு ஃபீல் பண்றவங்க தான் நம்மள அதிகம். ஆனா என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா, உண்மையான பாவர்ட்டி, ஏழ்மைனா என்ன? நம்ம பேங்க் அக்கவுண்ட்ல பேலன்ஸ் இல்லாம இருக்கிறதா, இல்ல என்னால முடியாதுன்னு முடங்கி போய் உட்கார்ந்து இருக்கோமே அந்த மைண்ட் செட் தான் ஏழ்மையா? இத உங்களுக்கு புரிய வைக்க ஒரு பயங்கரமான ஹார்ட் டச்சிங் ஸ்டோரி ஒன்னு சொல்ல போறேன். இது ஜஸ்ட் கதை இல்ல, ஒரு பெக்கர், பிச்சைக்காரனுக்கும் ஒரு Monk, துறவிக்கும் நடக்கிற கான்வர்சேஷன். இந்த ஸ்டோரியோட எண்டுல நீங்க கண்ணாடியில உங்களை பார்க்கும்போது உங்களுக்குள்ளே ஒரு பெரிய சேஞ்ச் தெரியும். சரி வாங்க, டைம் வேஸ்ட் பண்ணாம ஸ்டோரிக்குள்ள போலாம்.
அது ஒரு பெரிய பழைய கோவில். கூட்டம் அலமோதுற ஒரு ஃபெஸ்டிவல் டைம். வெயில் மண்டைய பொளக்குது. அந்த கோவில் வாசல்ல பாத்தீங்கன்னா நூத்துக்கணக்கான ஸ்லிப்பர் கிடக்கு. அந்த ஸ்லிப்பருக்கு பக்கத்துல ஒரு கார்னர்ல அழுக்கு ட்ரெஸ்ஸோட தலையெல்லாம் களைஞ்சு போய் ஒருத்தன் உட்கார்ந்திருக்கான். அவன் பேரு முத்து. முத்துக்கு வயசு என்னமோ ஜஸ்ட் 30 தான் இருக்கும். ஆனா அவனோட லுக்க பார்த்தா ஒரு 50 வயசான கிழவன் மாதிரி, லைஃபே முடிஞ்சு போன மாதிரி ஒரு ஃபேஸ். அவனுக்கு முன்னாடி ஒரு அலுமினியம் தட்டு, அதுல அங்கங்க சில காயின்ஸ் கிடக்கு. யோசிச்சு பாருங்க, 30 ஏஜுங்கிறது எவ்வளவு ஒரு எனர்ஜியான டைம். உழைச்சா மலையையே பெரட்டலாம். ஆனா முத்து என்ன பண்றான்? வர்றவங்க போறவங்க காலில் விழுந்து கெஞ்சிக்கிட்டு இருக்கான். முத்து மனசுல ஓடுறது எல்லாம் இதுதான். ச்சே, என்ன லைஃப்டா இது? எவன் எவனோ கார்ல வர்றான், பைக்ல வர்றான். கடவுள் எனக்கு மட்டும் ஏன் இப்படி ஒரு விதியை எழுதினாரு? எனக்கு மட்டும் ஏன் ரிச் டேட் அண்ட் மாம் கிடைக்கல? நான் பிறந்ததே கஷ்டப்படதான் போல. இப்படி தன்னைத்தானே திட்டிக்கிட்டு உலகத்தையே வெறுத்துக்கிட்டு உட்கார்ந்துருக்கான். அவன் கண்ணு முழுக்க வர்றவங்க மூஞ்சில இல்ல, அவங்க போடுற ஷூ மேலதான் இருக்கு. இவன் நல்லா ஷூ போட்டிருக்கான், கண்டிப்பா பெரிய இடத்த ஆளு, நிறைய காசு வச்சிருப்பான் அப்படின்னு கால்குலேட் பண்றான். ஐயா தர்மம் பண்ணுங்க, அம்மா பசிக்குதுங்க, ஏழைக்கு உதவுங்க அப்படின்னு ஒரே டைலாகா ஒப்பிச்சுக்கிட்டு இருக்கான். சில பேர் காசு போடுறாங்க, சில பேர் மூஞ்சி சுளிச்சிட்டு போறாங்க, சில பேர் இளவட்டமா இருக்க போய் வேலை செஞ்சு பொழைக்க மாட்டியான்னு திட்டிட்டு போறாங்க.
ஆனா முத்துக்கு அதெல்லாம் உரைக்கல. அவனுக்கு மானம் ரோஷம் எல்லாம் செத்து போய் ரொம்ப நாள் ஆச்சு. வேலை செஞ்சா உடம்பு வலிக்கும், பிச்சை எடுத்தா ஈஸியா காசு வருங்கிற லேசினஸ் அவன் பிளட்லயே ஊறிடுச்சு.
இப்படி மத்தியான நேரம், கூட்டம் கொஞ்சம் குறையிற டைம். தூரத்துல இருந்து ஒரு Monk சாமியார் வர்றாரு. அவர் சாதாரண காவி ட்ரெஸ் தான் போட்டிருக்காரு. ஆனா அவர் ஃபேஸ்ல அப்படி ஒரு பீஸ், கண்ணுல ஒரு தீர்க்கமான பவர். அவரை பார்த்தாலே மனசுல இருக்கிற பரம் குறையிற மாதிரி ஒரு ஃபீல். முத்து அந்த மாங்க பாக்குறான். அவனுக்கு ஒரே ஹாப்பி. ஆஹா, இவர் பெரிய மகான் மாதிரி தெரியறாரு. ஃபேஸ்ல இவ்வளோ களை இருக்குன்னா கண்டிப்பா மனசுலயும் கருணை இருக்கும். இவர்கிட்ட நல்லா நடிச்சோன்னா இன்னைக்கு ஒருவேளை சாப்பாட்டுக்கு தேத்திடலாம் அப்படின்னு மனசுக்குள்ள கணக்கு போடுறான். அந்த Monk பக்கத்துல வந்ததும் முத்து தன்னோட ட்ரேட்மார்க் ஆக்டிங்க ஸ்டார்ட் பண்றான். தரையில விழுந்து கும்பிடுறான். சாமி, ஐயா சாமி, காலையில இருந்து பச்சை தண்ணி குடிக்கல சாமி, வயிறு குடலெல்லாம் காஞ்சி போச்சு. உங்க கையில ஏதாவது தர்மம் பண்ணீங்கன்னா உங்க வம்சம் நல்லா இருக்கும் சாமி, இந்த ஏழைக்கு ஹெல்ப் பண்ணுங்க சாமி அப்படின்னு கண்ணை கசக்கிக்கிட்டு நடிக்கிறான். பாருங்க, மனுஷன் எவ்வளவு பெரிய அறிவாளி. எதை எதையோ யோசிக்கிற அந்த பிரெயின் உழைக்க மட்டும் யோசிக்க மாட்டேங்குது. அந்த Monk நிக்கிறாரு. முத்துவ பாக்குறாரு. மத்தவங்க மாதிரி ஃபேஸ சுளிக்கல, திட்டல, ரொம்ப அமைதியா ஒரு ஸ்மைலோட அவனையே உத்து பாக்குறாரு. அந்த பார்வை முத்துவ என்னமோ பண்ணுது. அவனால அந்த மாங்கோட எய்ய பார்க்க முடியல. Monk மெதுவா கேக்குறாரு, தம்பி, நான் உனக்கு தர்மம் பண்றேன். ஆனா சும்மா கொடுத்தா அதுக்கு மதிப்பு இருக்காது. நான் உனக்கு ஏதாவது கொடுத்தா பதிலுக்கு நீ எனக்கு என்ன தருவ? முத்துக்கு தூக்கி வாரி போட்டுடுது. என்னது, பதிலுக்கு நான் கொடுக்கணுமா? முத்து திரு திருன்னு முழிக்கிறான். சாமி, நீங்க என்ன விளையாடுறீங்களா? நீங்க கேக்குறது உங்களுக்கே நியாயமா இருக்கா? நானே பிச்சைக்காரன். என் இடுப்புல இருக்கிற வெட்டியை தவிர என்கிட்ட ஒண்ணுமே இல்ல. தட்டுல இருக்கிறதெல்லாம் சில்லற காசு. இத வச்சு நான் உங்களுக்கு என்ன சாமி தர முடியும் அப்படின்னு பாவமா கேக்குறான்.
இங்கதான் கதையோட மெயின் பாயிண்டே வருது. கவனமா கேளுங்க. அந்த Monk சிரிக்கிறாரு. முத்து, நீ ஏழைன்னு சொல்றதை என்னால நம்ப முடியல. சரி பரவாயில்ல, என்கிட்ட பணம் இருக்கு, நான் உனக்கு ஹெல்ப் பண்ண ரெடி. ஆனா எனக்கு ஒரு பிசினஸ் பண்ணணும். முத்து புரியாம பாக்குறான். பிசினஸா? Monk சொல்றாரு, நான் ஒரு டாக்டர். எனக்கு ஹியூமன்ஸ் உடம்புல இருக்கிற சில பார்ட்ஸ் தேவைப்படுது. நான் உனக்கு பணம் தரேன், நீ உன்னோட பாடி பார்ட்ஸை எனக்கு தருவியா? முத்துக்கு ஒன்னும் புரியலனாலும் பணம்ங்கிற வார்த்தையை கேட்டதும் கண்ணுல ஆசை வந்துருச்சு. எவ்வளவு தருவீங்க சாமி? Monk சொல்றாரு, உன்னோட ரைட் ஹேண்ட், அதாவது வலது கை இருக்குல்ல, அதை வெட்டி எனக்கு கொடுத்துரு. நான் உனக்கு இப்பவே 5 lakhs rupees கேஷா தரேன். நண்பா, யோசிச்சு பாருங்க, 5 lakhs rupees. முத்து தன்னோட லைஃப் டைம் ஃபுல்லா பிச்சை எடுத்தா கூட அவ்வளவு காசு பார்க்க முடியாது.
ஒரு நிமிஷம் அவன் மனசு ஆடுது. ஆனா நெக்ஸ்ட் மினிட் ரியாலிட்டி புரியுது. முத்து பதறி போயிடுறான். தன்னோட ரைட் ஹேண்ட தடவி பாத்துக்கிறான். ஐயோ, என்ன சாமி விபரீதமா பேசுறீங்க? 5 லேக்ஸ் பெருசுதான், ஆனா கையை வெட்டிட்டா அதுக்கப்புறம் நான் எப்படி சாப்பிடுவேன்? எப்படி என் டெய்லி வேலைகளை செய்வேன்? வலி தாங்க முடியுமா? வேணாம் சாமி, கை போச்சுன்னா லைஃபே போச்சு, எனக்கு இந்த பணம் வேணாம். மாங்க் விடல. அடுத்து ஒரு ஆஃபர் வீசுறாரு. சரி பரவாயில்ல, கை முக்கியம்னு சொல்ற, ஒத்துக்கிறேன். அப்போ உன்னோட லெஃப்ட் லெக், அதாவது இடது காலை கொடுத்துரு. நான் உனக்கு 15 லேக் ருபீஸ் தரேன். காலை வெட்டுனா உயிர் போகாதுல்ல, ஒரு கால் இல்லைனாலும் வாழ்ந்துடலாம். 15 லேக்ஸை வச்சு நீ ராஜா மாதிரி வாழலாமே. முத்து இப்ப பயங்கரமா யோசிக்கிறான். 15 லேக்ஸா? ஆனா கால் இல்லாம நொண்டியா எப்படி வாழறது? யாராவது துரத்துனா ஓட முடியாது, பாத்ரூம் போக முடியாது. இல்ல சாமி, கால் இல்லாம நான் முடமா இருக்க விரும்பல. அந்த நரகம் எனக்கு வேணாம். காசை வச்சுக்கிட்டு காலை வாங்க முடியுமா? முடியாது சாமி. மாங்க் இப்ப கொஞ்சம் சீரியஸா ஃபேஸ வச்சுக்கிறாரு. சரி முத்து, இதுக்காவது ஒத்துக்கோ. உன்னோட ரெண்டு கண்களையும் எனக்கு கொடுத்துரு. நான் உனக்கு 50 லேக் ருபீஸ் தரேன். ஹாஃப் க்ரோர். நீ வேலையே செய்ய வேணாம், உட்கார்ந்து சாப்பிடலாம். முத்து அலறி அடிச்சு எந்திரிச்சிட்டான். சாமி, நீங்க என்ன பைத்தியமா? கண்ணு தெரியாம 50 லேக்ஸ் வச்சு நான் என்ன சாமி பண்ணுவேன்? உலகத்தையே பார்க்க முடியாது. இருட்டுல வாழறதுக்கு எதுக்கு சாமி பணம்? என் கண்ணு எனக்கு வேணும், ஆளை விடுங்க சாமி. கடைசியா மாங்க் ஒரு பிரம்மாண்டமான வலைய விரிக்கிறாரு. சரி முத்து, உனக்கு கை வேணும், கால் வேணும், கண்ணு வேணும். அப்போ ஒண்ணு பண்ணு, உன் உயிரையே எனக்கு கொடுத்துரு. உன்னை கொன்னு உன் பாடியை நான் எடுத்துக்கிறேன். அதுக்கு பதிலா உன் பிணம், அதாவது டெட் பாடி மேல 10 crore rupees பணத்தை வச்சுட்டு போறேன். உன் சொந்தக்காரங்க சந்தோஷமா இருப்பாங்கல்ல. இப்போ முத்துக்கு கோபம் தலைக்கு மேல ஏறிடுச்சு. யோ சாமியார, உனக்கு என்ன மென்டலா? நான் செத்ததுக்கு அப்புறம் 10 crore இருந்தா என்ன, 100 crore இருந்தா என்ன? அதை அனுபவிக்கிற நான் இருக்க மாட்டேன்ல. உயிர் போச்சுன்னா எல்லாமே போச்சு. நீ காசும் தர வேணாம், ஒன்னும் தர வேணாம், இடத்த காலி பண்ணு அப்படின்னு கத்துறான்.
அப்போ அந்த மங்க் முத்துவோட ஷோல்டர் மேல கைய வைக்கிறாரு. அவர் கண்ணுல இருந்த அந்த தீர்க்கமான பார்வை இப்ப முத்துவ ஊடுருவி பாக்குது. ரொம்ப சைலண்டா அழுத்தமா அவர் பேசுறாரு. முத்து, இப்ப நீ என்ன சொன்ன? 5 லேக்ஸுக்கு கைய தரமாட்டேன்னு சொல்லிட்ட. 15 லட்சத்துக்கு காலை தரமாட்டேன்னு சொல்லிட்ட. 50 லட்சத்துக்கு கண்ணை தரமாட்டேன்னு, 10 குரோர் கொடுத்தாலும் உயிரை தரமாட்டேன்னு சொல்லிட்ட.
அப்படின்னா என்ன அர்த்தம்? உன்கிட்ட இப்ப இருக்கிற இந்த பாடி, இந்த உயிர், இதோட வேல்யூ எத்தனையோ குரோர்ஸ தாண்டியது. விலை மதிக்க முடியாத ஒரு ட்ரெஷர், பொக்கிஷமா கடவுள் உனக்கு ஃப்ரீயா கொடுத்திருக்காரு. கை இருக்கு, கால் இருக்கு, கண்ணு இருக்கு, பிரெயின் இருக்கு. இது எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு நீ என்னடானா 1 ரூபாக்கும் 2 ரூபாக்கும் ரோட்ல உட்காந்து பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்க. உண்மையான பிச்சைக்காரன் யாரு தெரியுமா? கை கால் இல்லாதவன் கிடையாது. இந்த மாதிரி விலை மதிக்க முடியாத உடம்பு இருந்தும் அதை யூஸ் பண்ணாம சோம்பேறியா இருக்கானே, அவன் தான் உண்மையான தரித்திரம் பிடிச்சவன். நீ வெளியே ஏழை மாதிரி வேஷம் போட்டிருக்க, ஆனா உண்மையில நீ குரோர்பதி. உனக்குள்ள இருக்கிற பவர் உனக்கு தெரியல. எப்ப உன்னை நீயே ரெஸ்பெக்ட் பண்ண ஆரம்பிக்கிறியோ அப்போ இந்த உலகம் உன்னை ரெஸ்பெக்ட் பண்ணும். இந்த தட்டை தூக்கி எறிஞ்சிட்டு உன் கைய நம்பி உழைக்க போ, உன் லைஃப் மாறும் சொல்லிட்டு அந்த மங்க் முத்து பதிலுக்கு என்ன சொல்வான்னு கூட எதிர்பார்க்காம கூட்டத்தோட கூட்டமா கடந்து போயிட்டார். நண்பா, அந்த வார்த்தை முத்துவோட மண்டையில சம்மட்டியால் அடிச்ச மாதிரி இருந்துச்சு. அப்படியே சிலையா நிக்கிறான். அன்னைக்கு வரைக்கும் அவன் நினைச்சது, என்கிட்ட ஒண்ணுமே இல்ல, நான் பாவம். ஆனா அன்னைக்கு அவன் புரிஞ்சுக்கிட்டது, என்கிட்ட இல்லாதது எதுவுமே இல்ல, உடம்புல தெம்பு இருக்கு, இத வச்சு நான் எதையும் சாதிக்க முடியும். அந்த ஒரு நிமிஷம், அந்த ஒரு சின்ன மைண்ட் செட் ஷிஃப்ட் அவன் லைஃபையே புரட்டி போட்டுடுச்சு. முத்து அந்த அலுமினியம் தட்டை எடுத்தான். அதுல இருந்த சில்லற காசுகளை தூக்கி அங்க இருந்த ஒரு உண்டியல்ல போட்டான். தட்டை தூக்கி டஸ்ட்பின்ல வீசினான். இனிமே சாகர வரைக்கும் யார்கிட்டையும் கையேந்த மாட்டேன், என் கையை நம்பி வாழ்வேன் அப்படின்னு சபதம் எடுத்தான். மாற்றம் ஒன்னும் ஒரே நாள்ல வரல, கஷ்டமா தான் இருந்துச்சு. முதல்ல ஒரு டீ கடையில கிளாஸ் கழுவுற வேலைக்கு சேர்ந்தான். கை வலிச்சது, கால் வலிச்சது. ஆனா ஒவ்வொரு முறை வலிக்கும் போதும் அந்த மங்க் சொன்ன வார்த்தை ஞாபகம் வரும். என் கை 5 லட்சம், என் கால் 15 லட்சம், நான் பணக்காரன் இந்த மனசுக்குள்ளே சொல்லிக்கிட்டான். அப்புறம் மூட்டை தூக்குற வேலை செஞ்சான். ராத்திரி பகலா உழைச்சேன், சேவ் பண்ணேன். சின்னதா ஒரு தள்ளு வண்டி கடை போட்டான். அவனோட ஹானஸ்டியும் ஹார்ட் ஒர்க்கும் பிசினஸ பெருக்குச்சு. 4 வருஷத்துல அவனே ஒரு ஹோட்டல் ஆரம்பிச்சான். இன்னைக்கு முத்து ஒரு 10 பேருக்கு வேலை கொடுக்கிற பாஸ். அன்னைக்கு கோவில் வாசல்ல உட்கார்ந்து ஐயா தர்மம் பண்ணுங்கன்னு கெஞ்சின அதே முத்து தான் இன்னைக்கு அதே கோவில்ல அன்னதானம் பண்ற அளவுக்கு உயர்ந்திருக்கான். அவனை மாத்துனது அவனுக்கு கிடைச்ச லாட்டரி டிக்கெட் இல்ல, அவனுக்கு கிடைச்ச புதையல் இல்ல, நம்ம கிட்ட எல்லாம் இருக்குங்கிற அந்த தன்னம்பிக்கை, மைண்ட் செட். சோ நண்பா, இந்த ஸ்டோரி மூலமா நம்ம கத்துக்க வேண்டிய லெசன் என்ன? இங்க நம்மள பல பேர் முத்துவ மாதிரி தான் இருக்கும்.
கடவுள் நமக்கு எல்லாமே கொடுத்திருக்காரு. Good health, thinking brain, talking skill, time, இது எல்லாமே நம்ம கிட்ட இருக்கு.
ஆனா நாம என்ன பண்றோம்? என்கிட்ட அது இல்ல, இது இல்லன்னு இல்லாதத பத்தி யோசிச்சு யோசிச்சு இருக்கிறத வேஸ்ட் பண்றோம். செல்ஃப் வர்த். முதல்ல உங்களை நீங்க மதியுங்க. உங்க பாடி, உங்க அறிவு, இதுக்கு ஈக்குவலா வேர்ல்டுல எதுவுமே இல்ல. நீங்க தான் உங்க லைஃபோட ஹீரோ. Mindset. நீங்க மனசுல பிச்சைக்காரனா இருந்தா கையில கோடி ரூபாய் கொடுத்தாலும் பிச்சை தான் எடுப்பீங்க. ஆனா மனசுல ராஜாவா இருந்தா தெருவுல நின்னாலும் ஒரு சாம்ராஜ்யத்தையே உருவாக்குவீங்க. ஆக்ஷன். லக்குக்காகவோ நேரம் காலம்காகவோ வெயிட் பண்ணாதீங்க. அந்த மங்க் வந்து காசு கொடுப்பாருன்னு முத்து வெயிட் பண்ணிருந்தா இன்னைக்கும் பிச்சை தான் எடுத்துட்டு இருந்திருப்பான். அவன் எப்போ தான் கைய நம்புனானோ அப்பதான் ஜெயிச்சான். இன்னைக்கு காலையில கண்ணாடிய பார்க்கும்போது உங்களை பார்த்து நீங்களே சொல்லுங்க, நான் ஏழை இல்ல, என்கிட்ட உழைக்கிற கையும் சிந்திக்கிற மூளையும் இருக்கு, என்னால எதையும் சாதிக்க முடியும். இந்த நம்பிக்கை மட்டும் உங்ககிட்ட இருந்தா உங்களை தோற்கடிக்க எவனாலும் முடியாது. இந்த கதை உங்களுக்குள்ள ஒரு சின்ன ஸ்பார்க்கையாவது பத்த வச்சிருக்குன்னு நம்புறேன். அப்படி பத்த வச்சிருந்தா தயவு செஞ்சு சும்மா இருக்காதீங்க. இன்னைக்கே இப்பவே உங்க கோலை நோக்கி ஒரு அடி எடுத்து வைங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராவது லைஃப்ல விரக்தியா, அதாவது டிப்ரெஸ்டா இருந்தா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்க லைஃப மாத்துற ஒரு டூலா நீங்க இருங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு லைஃப் சேஞ்சிங் ஸ்டோரியோட உங்களை நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன். நன்றி, வணக்கம். Change your mindset, change your life.